calabash ட்ரீ, திருவோட்டுக்காய், கிரெசென்ஷியா குஜெட்டேன்னு சொல்ற அமெரிக்காவை பூர்வீகமா கொண்ட மரம் தான் இது. திருவோடுனா எல்லாருக்குமே தெரியும்ல. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே புழக்கத்துல இருந்த திருவோட்டுக்காய் பத்தி நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த மரத்தை வீட்டுல வளர்க்க கூடாதுங்கிற மூட நம்பிக்கை தான் காரணம். அதனால இந்த மரம் அழிவின் விளிம்புல இருக்கு. சித்தர்கள், சிவனடியார்கள் எல்லாம் இந்த காயின் ஓடுகளை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த காயில வச்சிருக்கிற உணவுகளும் மருந்துகளும் ரொம்ப நாளைக்கு வீணாகாம இருக்குமா. திருவோடுங்கிறது யாசகர்கள் கையில இருக்கும்னு தான் நமக்கு தெரியும். ஆனா பல ஸ்டார் ஹோட்டல்கள்ல இந்த காயினால செய்யப்பட்ட கலை பொருட்கள்ல தரக்கூடிய சாப்பாட்டை மக்கள் ஆர்வத்தோடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மத்த மரங்களை போல இல்லாம இந்த மரத்துல பூக்கள் நேரடியா தண்டுலையும் கிளைகள்லையும் பூக்குது. இந்த பழம் விஷம் உள்ளதால பொதுவா சாப்பிடுறது இல்ல. இது முதிர்ச்சி அடைய ரொம்ப நாளாகுங்கிறதுனால ஏழு மாசம் வரை மரத்திலேயே இருக்கும் இந்த பழம். இந்த பழங்கள் உண்டியல், அழகு பொருட்கள், இசைக்கருவிகள் செய்யவும் மரத்தின் பாகங்கள் வயிற்று பிரச்சனைகள், பல்வலி, சுவாச பிரச்சனைகளுக்கும் மருந்தா பயன்படுது. இவ்வளோ அற்புதமான இந்த மரத்தை நீங்க பாத்திருக்கீங்களா?